ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து, நான்காம் திருமொழி, ஆறாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு பாருங்க. தேரணங்கு அல்குல் செழுங்கயற்கண்ணித்திரத்து ஒரு மரத்தொழில் புரிந்து பாரணங்கு இமிலேறு ஏழும் முன்னடர்ந்த பனிமுகில் வண்ணன் எம்பெருமான் காரணந்தன்னால் கடுபுனல் கயத்த கருவறை பிளவழக்குத்தி வாரணங்கொணர்ந்த கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. தேரணங்கு அல்குல் செழுங்கயற்கண்ணித்திரத்து ஒரு மரத்தொழில் புரிந்து பாரணங்கு இமிலேறு ஏழும் முன்னடர்ந்த பனிமுகில் வண்ணன் எம்பெருமான் காரணந்தன்னால் கடும்புனல் கயத்த கருவறை பிளவழக்குத்தி வாரணங்கொணர்ந்த கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. தேர் அணங்கு அல்குல், தேரை போன்ற இடுப்புடையவள். கற்பனை பண்ணிக்க முடிஞ்சது. துடியிடையாரெலாம் சொல்லுவாள். உடுக்கு போல இடுப்புடையவள். இங்கே தேர் அணங்கு அல்குல், ஒரு தேரோட வடிவில் இருக்கிற இடுப்பை உடையவள். செழுங்கயற்கண்ணி, நல்ல திடகாத்திரமான மீன் கயல் அது மாதிரியான கண்களை உடையவள். திறத்து அவள் திறத்தா அவள் திறத்து அவளை மணப்பதற்காக ஒரு மரத்தொழில் புரிந்து ஒரு வீரச் செயலை செய்து, அது என்ன வீரச் செயல்னு சொல்ல போகிறார். பார் அணங்கு இமிலேறு ஏழு முன்னடர்த்த, பாரணங்கு இமிலேறு, இந்த பார்னா உலகத்திலேயே சிறந்த நல்ல இமிலு திமிலையுடைய எருதுகளை அடக்கி, ஏழு எருதுகளை அடர்த்த பனிமுகில் வண்ணன் எம்பெருமான். பனிமுகில் வண்ணன் மேகத்தை போன்ற நிறத்தை உடையவன் என்னுடைய பெருமான். அர்த்தம் புரியுறது ஒன்றும் கஷ்டம் இல்லை. அந்த போர்ஷனை ஒரு தினம் படிக்கலாம். தேர் அணங்கு அல்குல் செழுங்கயற்கண்ணி திறத்து ஒரு மரத்தொழில் புரிந்து பாரணங்கு இமிலேறு ஏழு முன்னடர்த்த பனிமுகில் வண்ணன் எம்பெருமான் காரணந்தன்னால் கடும் புனல் கயத்த கருவறை பிளவழ குத்தி.
காரணம் தன்னால், என்ன காரணம்னு இவர் சொல்லலை. பகீரதன் செய்த தவத்தின் பயனாக, தவத்தின் காரணமாக கடும்புனல் கயத்த அப்படின்னு வேகமாக நீர்களை வேகமாக வெள்ளத்தை தர அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். காரணம் தன்னால் கடும்புனல் கயத்த கருவறை பிளவழ குத்தி. கருவறைன்னா கருப்பான மலை அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. கருப்பான மலை பிளவு எழ, அதுவே பிளந்து போகும்படியாக அவ்வளோ வேகமாக குத்தி சாதாரணமாக விழறது நீர். அதை அப்படி சொல்கிறார், வேற ஒன்றும் இல்லை. காரணம் தன்னால் கடும்புனல் கயத்த கருவறை பிளகழ குத்தி, பகீரத பிரயத்தத்தினால் வேகமாக வந்த நீர் மலையை பிளக்கும்படியாக விழுகிறது. அப்படி கற்பனை பண்ணிக்கோங்க. காரணம் தன்னால் கடும்புனல் பயத்த கருவறை பிளவழ குத்தி வாரணம் கொணர்ந்த கங்கையின் கரை மேல். இந்த வாரணம் கொணர்ந்தன்னா யானை கொண்டு வந்த இல்லை, யானையெல்லாம் அடிச்சுன்னு வருதுன்னு அர்த்தம். வாரணம் கொணர்ந்த யானையெல்லாம் கூட வெள்ளத்தில் அடித்து கொண்டு வருகிற கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. அவ்வளோ பெரிய பிரவாகம், அதனால்தான் அது பாறையெல்லாம் பிளக்கிறது அப்படின்லாம் புரிஞ்சுக்கணும். கடைசி போர்ஷன் முதலும் படிச்சுடலாம். வாரணம் கொணர்ந்த கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. தேரணங்கு அல்குல் செழுங்கயற்கண்ணித்திரத்து ஒரு மரத்தொழில் புரிந்து பாரணங்கு இமிலேறு ஏழு முன்னடர்த்த பனிமுகில் வண்ணன் எம்பெருமான். காரணம் தன்னால் கடும்புனல் கயத்த கருவறை பிளவழக் குத்தி வாரணங்கொணர்ந்த கங்கையின் கரை மேல் வதரியாச்சிராமத்து உள்ளானே. நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது காரணம் தன்னால் அப்படிங்கிறதுல பகீரத பிரயத்தத்தினால், அவனுடைய முயற்சினால், தவத்தினால். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.